ஹலோ வீவர்ஸ், இருபத்தி நாலு வருடத்திற்கு பிறகு ஆபத்தான பௌர்ணமியானது நாளைய தினத்துல வரப்போகிறது. எனவே இந்த ஆபத்துல இருந்து தப்பிப்பதற்கு நாளைய நாள் இரவு சரியாக ஏழு பதினைந்து மணி அளவுல உங்களுடைய வீடுகள்ல ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த ஒரு மூன்று பொருட்களை வைத்து இதை மட்டும் செய்திடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு எந்தவித ஆபத்துக்களும் வராதுங்க. அதாவது ஒரு ரூபாய் நாணயம், கிராம்பு மற்றும் வெற்றிலையை வைத்து இப்படி மட்டும் செய்துடுவாங்க. இதன் மூலமாக உங்களுடைய வீடுகளில் ஏதாவது கடன் பிரச்சனைகள், கெட்ட சக்திகள் இருந்தா அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல பௌர்ணமி நாள்ல பார்த்தீங்கன்னா ஒரு அதீதமான சூட்சும சக்தியானது இருக்குங்க. அதுவும் அந்த ஒரு நேரத்துல, இரவு நேரத்துல நாம இப்படி செய்யும் போது நமக்கு அதீதமான பலனானது கிடைக்கும் என்பதால மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த செஞ்சிடுங்க. பொதுவாகவே பௌர்ணமி நாள் அப்படின்னா அது வந்து ஒரு கெட்ட நாள். இந்த நாட்கள்ல மனிதர்களுடைய மனநிலையில நிறைய பாதிப்படைவார்கள். அதனால தான் இது போன்ற நிறைய ஆபத்துக்கள், பிரச்சனைகள் வருவதால தான் பௌர்ணமி நாட்கள்ல நம்ம இறை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்வது உண்டுங்க. அதுலயும் நாளை வந்திருக்க பௌர்ணமியானது சாதாரணமாக மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி கிடையாதுங்க. சித்திரை மாதத்துல வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியாக நாளைய நாள் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. மிக மிக அபூர்வமான ஒரு நாளுங்க. இந்த நாள்ல நம்ம சித்திரகுப்தனை வழிபாடு செய்து கொண்டு அன்றைய நாள் இரவு இந்த மூன்று பொருட்களை வைத்து இப்படி நீங்க பூஜைகள் செய்துட்டு வந்தா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்து வந்த கர்ம வினைகளுக்கான பாவங்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் தீர ஆரம்பிக்குங்க. பொதுவாகவே நம்முடைய பாவங்கள் தீர்ந்து விட்டாலேயே நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லதாக நடக்க கொடுங்க. குடும்பத்துல சந்தோஷம் ஏற்படும். அதே போல பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் தீரும், தொழில்ல மேன்மையானது உண்டாகும். அதாவது இந்த சித்ரா பௌர்ணமி அன்று தான் சித்திரகுப்தன் பார்த்தீங்கன்னா அவதரித்து இருந்தார். பொதுவாகவே சித்திரகுப்தன் பார்த்தீங்கன்னா நாம நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன பாவங்கள் செய்கிறோமோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிருப்பாரு. அதற்கேற்ப தண்டனை தான் பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுப்பாரு. ஸோ இது போன்ற சித்ரா பௌர்ணமி நாட்கள்ல நம்ம வழிபாடு செய்து கொள்ளும் போது நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த கர்ம வினை பாவங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. தன்னால நம்முடைய வாழ்க்கையில நல்லதும் நடக்க ஆரம்பிக்குங்க. அதனாலதான் இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தையும் போக்கி அந்த இறைவனுடைய ஆற்றலை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான நாள் அப்படின்னுமே கூட நம்ம சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு அபூர்வமான நாள்ல அந்த இரவு நேரத்துல சூட்சும சக்தி நிறைந்து இருக்கக்கூடிய அந்த நேரத்துல தான் ஒரு சின்னதா பாத்தீங்கன்னா நம்முடைய வீடுகள்ல நம்ம பூஜையை செய்ய போகிறோம். வெறும் ஐந்து நொடி ஒதுக்குனாவே போதுங்க. இந்த பூஜையை நீங்க அழகா செஞ்சு இனி வருகின்ற ஒவ்வொரு பௌர்ணமியின் போதும் நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள்ல இருந்து நம்ம தப்பித்துக் கொள்ளலாம். அன்றைய தினத்துல நமக்கு மன ரீதியாக ஏற்படக்கூடிய குழப்பத்தையும் நாம பாத்தீங்கன்னா சமாளித்துக் கொள்ளலாம். எந்தவித குழப்பமும் இன்றி நம்ம பாத்தீங்கன்னா சந்தோஷமாக எந்த ஒரு முடிவையும் நல்லபடியாக எடுத்து அதன் மூலமாக நம்ம நல்லதையும் பாத்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாங்க.
எனவே இந்த மூன்று பொருட்களை வைத்து நாளைய தினத்துல எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொண்டு எப்படி நம்முடைய வாழ்க்கையை நமக்கு பிடித்தமான முறையில மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி மூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லக்கூடிய முருகனுக்கு உரிய கடனை அடைக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய முருகனை வழிபாடு செய்வதற்கு உரிய நாளிலேயே பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதியை வழிபாடு செய்வதற்கு உரிய அருமையான இந்த ஒரு சித்ரா பௌர்ணமியும் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல நமக்கு வந்திருக்குங்க. எனவே இந்த ஒரு சிறப்பான நாளில் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா சரியாக ஏழு பதினைந்து மணியில இருந்து ஏழு முப்பது மணி வரையிலான இந்த ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள இந்த பூஜையை செஞ்சிடுங்க. ஏன்னா வந்து ஏழே முக்காலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி திதியே பார்த்தீங்கன்னா முழுவடைஞ்சிருங்க. ஸோ அதனால் இதற்கு முன்பாக சரியாக அந்த நேரத்தில் செய்யுங்க, இன்னுமே அதீதமான பலன் கிடைக்குங்க. ஏன்னா வந்து பௌர்ணமி திதி முடிகிற நேரம் அப்படியே இந்த உலகமே பார்த்தீங்கன்னா அப்படியே வெளிச்சத்தில் இருக்கும். அந்த நேரத்தில் அந்த வானத்தை பார்த்து நாம் செய்யக்கூடிய சில விஷயங்களானது நம்முடைய வாழ்க்கையிலையும் வெளிச்சத்தை கொடுக்குங்க. அன்றைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். இரவு நேரம் சரியாக ஏழு பதினைந்து மணி அளவில் உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய சிவன் பார்வதி இல்லைன்னா முருகருக்கு உரிய படம் இருந்தால் அதை நீங்க எடுத்து கிழக்கு பக்கமாக பார்த்து வச்சுக்கோங்க. அம்பிகைக்கு உரிய படம் இருந்தாலும் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வச்சுக்கோங்க. இதுல எந்த படமுமே எங்க வீட்டில் இல்லைன்னா ஒண்ணுமே பிரச்சனை கிடையாதுங்க. காமாட்சி விளக்கை வந்து அழகா பார்த்தீங்கன்னா ஏற்றி வைத்து உட்கார்ந்துக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஆறு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அந்த ஆறு வெற்றிலையும் வட்டமாக வச்சுட்டு அதில் ஒரே ஒரு அகல் விளக்கை வச்சுட்டு பஞ்சு திரியை போட்டு ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை ஆறு முறை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற திருமந்திரத்தை ஆறு முறை உச்சரித்துட்டு அந்த தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா பக்கத்திலேயே ஒரு சின்ன தாம்பூல தட்டை எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசியை கொட்டி பரப்பி வச்சுட்டு அதில் ஒரு ரூபாய் நாணயம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஆறு காசை பார்த்தீங்கன்னா அந்த பச்சரிசிக்கு மேலே வச்சுட்டு அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா சின்னதாக அகல் விளக்கு வச்சு பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உரியது, பச்சரிசி அப்படிங்கிறது அம்பிகைக்கு உரியது. ஸோ இது மாதிரியான எல்லா பொருட்களுமே பார்த்தீங்கன்னா கடவுளை சூழ்ந்து இருக்குங்க. அதனால் நமக்கு அதீதமான பலனானது உடனடியாக கிடைக்கும். சரிங்க, மூணாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கல்லுப்பை கொட்டி பரப்பி வச்சுருங்க. அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கை வச்சுருங்க. அந்த அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா கிராம்பு இருக்கு இல்லையா, கிராம்பு, அதே போல் ஏலக்காய் அஞ்சு, கிராம்பு அஞ்சு, இந்த இரண்டு பொருட்களையும் அந்த அகல் விளக்கில் போட்டுருங்க. அதற்கு மேலே இன்னொரு அகல் விளக்கு சின்னதாக வச்சு அதில் நீங்கள் தீபத்தை ஏற்றணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் கல்லுப்பை கொட்டி பரப்பி வச்சுருங்க. பிறகு அந்த அகல் விளக்குக்கு மேலே ஒரு குட்டி அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் வந்து ஏலக்காய் அஞ்சு, கிராம்பு அஞ்சு, இது ரெண்டையும் போட்டுருங்க. அதற்கு மேலே ஒரு சின்ன அகல் விளக்கு வச்சு அதில் நீங்கள் பசு நெய்யை ஊற்றி தீபத்தை ஏற்றுங்க. இப்படி சொன்ன மாதிரி மூன்று தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. இந்த மூன்றும் ஏற்ற முடியலன்னா அட்லீஸ்ட் ஒன்னையாவது உங்களுடைய வீடுகளில் முறைப்படி சரியாக அந்த ஏழு பதினைந்து மணி அளவில் ஏற்றி வைத்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியே போயிட்டு வானத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நிலவோட வெளிச்சம் ரொம்பவே பிரகாசமாக இருக்குங்க. அந்த வெளிச்சத்தை பார்த்து ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக இந்த திருமந்திரத்தை நோட் பண்ணிக்கோங்க. ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற திருமந்திரத்தை நீங்கள் உங்களுடைய கண்களால் அந்த வெளிச்சத்தை பார்த்து சந்திரனுடைய ஒளியை பார்த்து இந்த ஒரு திருமந்திரத்தை மூன்று முறை மனதார நீங்கள் உச்சரித்து கொண்டு நீங்கள் வந்து பூஜையை முடித்து கொள்ளலாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எளிமைங்க. ஒரு பத்து நிமிஷம் கூட இந்த பூஜை செய்யறதுக்கு ஆகாதுங்க. இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த நேரத்தில் சூட்சும சக்தி அதீதமாக இருக்குங்க. பிரபஞ்சத்துடைய சக்தியும் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பூஜைக்கேற்ப பலனும் பார்த்தீங்கன்னா நூறு மடங்கு அதீதமாக நமக்கு கிடைக்குங்க. அதனால தான் இந்த ஒரு நேரத்தை பார்த்தீங்கன்னா நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு நேரத்தை தவற விட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப எளிமைங்க. வெற்றிலை, ஒரு ரூபாய் நாணயம், அதே போல் பார்த்தீங்கன்னா பச்சரிசி, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையாக தினந்தோறுமே நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்திட்டு தாங்க இருக்கோம். அப்படிப்பட்ட பொருட்களை வைத்து சின்னதாக இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் பரிபூரணமாக பார்த்தீங்கன்னா உணரலாம். இந்த உலகின் பாவ புண்ணிய பலனை அறிய சிவபெருமான் பார்வதி மூலமாக தங்க பலகை கொண்டு வர சொல்லி அதுல சித்திரம் அமைத்தார். அதை பார்த்து வியந்த பார்வதி இந்த சித்திரத்தை பேச வைக்க வேண்டும் அப்படின்னு சிவன் கிட்ட கேட்டிருக்காங்க. சிவனும் மந்திர உபதேசம் செய்து அந்த சித்திரத்திற்கு பேசக்கூடிய சக்தியை கொடுத்து அதற்கு சித்திரபுத்திரன் அப்படிங்கிற பெயரும் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு. அண்ட சராசரங்களில் உள்ள அனைவரின் பாவ புண்ணிய கணக்குகளையுமே எழுதக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த சித்திரகுப்தனுக்கு பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டது. அதன்படிதான் சித்திரபுத்தனார் யமலோகத்தில் இருந்து கணக்குகளை எழுதி வருகிறார். எனவே இந்த நாளில் விரதம் இருந்து அவரை வணங்கி வருவதால அவர் மனிதர்களுடைய பாவ கணக்குகளை குறைத்து நற்பலன்களை வழங்குவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையானது இருக்குங்க. இந்த சித்ரா பௌர்ணமி நாள்ல சித்திரகுப்தரை வணங்குவதன் மூலமாக நம்முடைய எண்ணத்துல பாவம் செய்யக்கூடிய எண்ணம் நீங்கி புண்ணியம் செய்யக்கூடிய குணமானது அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அதனாலதான் மற்ற பௌர்ணமியை காட்டிலும் இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சிறப்பு. கட்டாயமாக உங்களுடைய வீடுகளில் இந்த ஒரு சில வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்க பரிபூரணமாக உணரலாம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த ஒரு சித்ரா பௌர்ணமியானது ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியான இன்று மாலையே பார்த்தீங்கன்னா தொடங்குதுங்க. சரியாக ஐந்து ஐம்பத்தைந்து மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பௌர்ணமியானது தொடங்கி நாளைய தினமான ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி இரவு ஏழு நாற்பத்தி எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி முடிவடையுதுங்க. பொதுவாகவே ஒரு நாள் தொடங்கும் போது என்ன திதியில தொடங்குகிறதோ அந்த திதியே நாள் முழுவதும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். எனவேதான் பௌர்ணமி திதி இருபத்தி இரண்டாம் தேதி மாலையை தொடங்கினாலும் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி தான் சித்ரா பௌர்ணமியாக முழுமையாக பார்த்தீங்கன்னா கொண்டாடப்பட உள்ளதுங்க. ஸோ இந்த ஒரு அருமையான சித்ரா பௌர்ணமி தினத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா எளிமையாக சொன்னபடி இந்த மூன்று தீபத்தை ஏற்றி வைங்க. இந்த மூன்று தீபம் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக வெளிச்சத்தை கொண்டு வருங்க. அது மட்டும் இல்லாம இனி வரப்போகின்ற இந்த பௌர்ணமியின் மூலமாகவும் எந்தவித ஆபத்துகளும் ஏற்படாமல் பார்த்து கொள்ளும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.